பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல் தான். என்னென்னா, நீங்கள் இணையங்களில் கூட நீங்கள் வந்து அந்த தகவலை பார்த்துருப்பீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசு கொண்டு வந்த இந்த பத்திரப்பதிவு சட்ட திருத்த மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. அசல் ஆவணங்கள் இனி பத்திரப்பதிவிற்கு கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அசல் ஆவணங்கள் இல்லை என்றால் இனி பத்திரப்பதிவு செய்ய முடியாது என்ற ஒரு சட்ட திருத்தத்தை தற்போது வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து அசல் ஆவணம்லாம் எதை சொல்கிறாங்க? ஸோ அசல் ஆவணம் இல்லாமல் நம்ம பத்திரப்பதிவு பண்ண முடியாதா? ஒருவேளை பரம்பரை சொத்தாக இருக்குது, அதுக்கு வந்து பத்திரம் இல்லை, ஈஸி இல்லை, இதெல்லாம் இல்லை என்றால் அதெல்லாம் பத்திரப்பதிவு பண்ண முடியாதா? ஒருவேளை பத்திரப்பதிவு பண்ணதுக்கப்புறம் அந்த பத்திரங்கள் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன நடைமுறை? இதெல்லாம் இந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி இதை குறித்து ஓரலாக வந்து நம்ம செய்தியை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக சட்டப்பேரவையில் வந்து நிறைவேற்றப்பட்ட பத்திரப்பதிவு சட்ட திருத்த மசோதாவிற்கு, அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் தமிழ்நாடு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் கடந்த ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து கடந்த ஜனவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இதன்படி சொத்து பரிமாற்றத்தின் போது அசல் ஆவணங்கள், அதாவது ஒரிஜினல் டாக்குமெண்ட் சமர்ப்பிப்பது இனி கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. அசல் ஆவணங்கள், ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொத்தின் உரிமையை நிரூபிக்க பயன்படும் முதன்மையான ஆவணங்களே அசல் ஆவணங்கள் எனப்படுகிறது. இது எப்படி நம்ம கணக்கீடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மூலப்பத்திரம், நீங்கள் யாரிடமாவது சொத்தை வாங்கினீர்களோ அவர்கள் உங்களுக்கு எழுதி கொடுத்த அசல் பத்திரம். ரெண்டாவது பாகப்பரி பிரிவினை அல்லது தான செட்டில்மெண்ட் பத்திரம். சொத்து உங்களுக்கு குடும்ப பாகப்பிரிவினை மூலமாக அல்லது தானமாக வந்திருந்தால் அதற்கான அசல் பதிவு செய்யப்பட்ட ஆவணம் தேவை. இப்போ பூர்வீகமாக எங்களுக்கு சொத்து இருக்குது, எங்களுக்கு ஈசி போட்டால் வரல அப்படின்னா நீங்கள் நிரூபிக்க வேண்டிய சான்று என்னென்னா பட்டா, அதாவது பூர்வீக சொத்துக்களுக்கு மூலப்பத்திரம் இல்லாத பட்சத்தில் வருவாய்த்துறை வழங்கப்பட்ட அசல் பட்டா கட்டாயமாக்கப்பட்டு இருக்கின்றது. இப்போ வில்லங்க சான்றிதழ் ஈசி சமீபத்திய தேதி வரைக்கும் நீங்கள் என்னைக்கு ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்களோ அன்னைக்கு தேதி வரைக்கும் நீங்கள் உங்கள் நிலத்திற்கான வில்லங்க சான்றிதழ் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். வில்லங்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் வில்லங்கம் இல்லை என்ற சான்றிதழையும் நீங்கள் கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஓகே, இந்த சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிற காரணத்தை பார்த்தீங்கன்னா, முன்பு அசல் ஆவணங்கள் தொலைந்து விட்டதாக பொய் புகார் அளித்தோ அல்லது நகல் ஆவணங்களை வைத்தோ முறைகேடாக சொத்துக்களை பதிவு செய்யும் மோசடிகள் நடந்து வந்தன. இதனை தடுக்கவே இந்த அதிரடி மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அசல் ஆவணங்கள் தொலைந்து விட்டதாக பொய் புகார் அளித்து அல்லது நகல் ஆவணங்களை வைத்தோ முறைகேடாக சொத்துக்களை பதிவு செய்தும் மோசடி நடந்து வருகிறது. இதனை தடுக்கவே இந்த அதிரடி மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தண்டனை விவரம், இதற்கான வந்து மோசடி செய்தால் அதுக்கான தண்டனை என்ன அப்படின்னா, போலியான ஆவணங்களை வழங்கி சொத்து பதிவு செய்ய முயன்றால் மூன்று ஆண்டுகள் முதல் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்க இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. ரொம்ப முக்கியமாக கவனத்தில் வச்சுக்கோங்க. மூணு வருடம் முதல் ஏழு வருடம் வரைக்கும் இந்த சொத்து வந்து போலி பதிவுகள் செய்தால், இதை நிரூபிக்கப்பட்டால் இவர்களுக்கு தண்டனை வழங்கலாம். இதிலிருந்து விதிவிலக்கு மற்றும் மாற்று வழிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அசல் ஆவணங்கள் இல்லாத சூழலில் சில சலுகைகளும் இந்த சட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. ஆவணம் தொலைந்து விட்டால், அசல் பத்திரம் தொலைந்து போயிருந்தால் காவல்துறையிடம் நீங்கள் புகார் அளித்து அந்த பத்திரம் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றால் நான் டிராக்பல் சர்டிஃபிகேட் என்ற சான்றிதழ் நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அத்துடன் ஆவணம் தொலைந்தது குறித்து நாளிதழ்களில் விளம்பரம் செய்திட வேண்டும். அடமானம் இருந்தால், சொத்து வங்கியில் அடமானம் இருந்தால் அந்த வங்கியிடமிருந்து தடையில்லா சான்று என்ஓசி பெற்று சமர்ப்பிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பூர்வீக சொத்து பழைய மூல ஆவணங்கள் கைவசம் இல்லை எனில் அந்த சொத்திற்கான அசல் பட்டா சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கின்றது. நீதிமன்ற உத்தரவு, அதாவது நீதிமன்றத்தின் மூலம் சொத்து விற்பனை நடக்கும்போது நீதிமன்ற ஆவணங்களே போதுமானது. இப்போ வழக்கு விசாரணை நடந்து அந்த வழக்கில் வந்து இந்த இந்த சொத்து இவங்களுக்கு தான் அப்படின்னு தீர்ப்பு ஆயிடுச்சுன்னா அந்த தீர்ப்பே போதுமானது, அதை வைத்து பத்திரப்பதிவு பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இனிமே நீங்கள் ஏனோ தானோ என்று உங்களுடைய சொத்துக்கான டாக்குமெண்ட்ஸுகளை வந்து நீங்கள் வைக்க வேண்டாம், அதையெல்லாம் பத்திரப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இனி இந்த சட்ட மசோதா திருத்தம் நடைபெற்றதுனால நிச்சயமாக இந்த அசல் ஆவணங்கள் இல்லாமல் இனி பத்திரப்பதிவு என்பது சவாலான விஷயமாகத்தான் இருக்கும். பரம்பரை சொத்துக்கெல்லாம் நீங்கள் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதனால் வில்லங்கம் இல்லை, ஈஸி இல்லை அப்படின்னு ஒரு சான்றை நீங்கள் வாங்கி கொண்டு வருவாய்த்துறையத்தில் உண்மை உண்மை சான்று வாங்கி நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா பட்டா வந்து இஷ்யூ பண்ணி சிட்டா அடங்கல் இதெல்லாம் வந்து விஓ கிராம கணக்கில் இருக்கும். அதை நீங்கள் மேற்கோள் காட்டி தாராளமாக என்ன செய்யலாம்னா பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். இந்த சட்டத்திற்கான பிடிஎஃப் நம்மளுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தரோம். ஸோ இந்த ஒரு அறிவிப்பு, இந்த நான் இப்போ இந்த வாட்ச் இந்த தகவல் உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும்னு சொன்னாலும் அதையும் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஆகவே சொத்து பரிமாற்றம் செய்ய நினைக்கிற உறவுகள் கட்டாயமாக இந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். மூல ஆவணம் இல்லாமல், இனி அசல் ஆவணம் இல்லாமல் பத்திரப்பதிவு என்பது ஒரு சவாலான விஷயமாக இருக்கிறது. ஆகவே சொத்து வாங்குவோர்களிடத்திலிருந்து நீங்கள் அந்த அசல் ஆவணங்களை நீங்கள் பெற வேண்டியதும் கட்டாயமாக இருக்கின்றது. ஆகவே ஒருவரிடத்திலிருந்து நீங்கள் வாங்கும்போது அவர் அவர் வைத்திருக்கிற அந்த அசல் பத்திரத்தை நிச்சயமாக நீங்கள் வாங்கி கொள்ள வேண்டும் என்பது ரொம்ப அவசியமான ஒன்று. பத்திரப்பதிவு பண்ணும்போது அந்த அசல் ஆவணத்தை கேட்குறாங்க. ஸோ அந்த அசல் ஆவணம் அவசியமாக இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மற்ற உறவுகளுக்கும் பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.